வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
mudakkuvatham தொந்தரவு இருக்கு மேடம் எனக்கு. பிளட் டெஸ்ட் பார்த்தோம்.
யாருக்கு இருக்கு?
எனக்கு தான் மேடம் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், mudakkuvatham சொல்றாங்க.
சரிங்க.
அதான் அதை பற்றி தான் கேட்கலாம். மூலிகை மருந்து எடுத்துக்கணும் பார்த்துக்கலாம். அதிகமாக வலிகளை மாத்திரை போட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எவ்வளோ நல்லா இருக்கு?
ஒரு வருஷமா இருக்கு மேடம்.
ஒரு வருஷமா இருக்கு. என்ன தொந்தரவுகள்லாம் இருக்கு உங்களுக்கு?
ஆமாங்க மேடம். ரொம்ப வீக்கம் வருது அப்பப்போ, நடக்கும்போது தொந்தரவு கொடுக்குது மேடம்.
ம்.
ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்குது, அப்படியே குத்துற மாதிரி இருக்கு காலு கிட்ட மேடம்.
எங்க வீக்கம் இருக்கு? சரி, ஓகே.
கீழே பாதம் அந்த இடத்துல.
சரி, ஓகே சார். ஸோ நம்மளுடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் முடக்குவாதம்க்கு நம்ம மூலிகை சிகிச்சை முறைகள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? மருந்துகள் ஆரம்பித்து ஒரே வாரத்திலே உங்களுக்கு வலிகள் எல்லாம் நல்லா குறைய ஆரம்பிச்சிடும், வீக்கங்களை நல்லா குறைய ஆரம்பிக்கும். வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மூலிகை மருந்துகள் நாங்கள் கொடுப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வலி வீக்கம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ கவலைப்பட வேண்டாம். ஸோ நம்மளுடைய ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனை கோவில்பட்டியில இருக்கு. அங்கே நேரில் போய் பாருங்க. இதற்கு panjakarma சிகிச்சைகளும் சேர்த்தே வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்முடைய மருத்துவமனையில அட்மிஷன் பண்ணி இன்பேஷண்ட்டாக தங்கி சிகிச்சை பெறும் வசதிகளும் இருக்கு. ஸோ panjakarma சிகிச்சைகள், மூலிகை மருந்துகள் உள்ளுக்கும் எடுக்கணும், varma சிகிச்சைகளும் சேர்த்தே எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு 3 மாதத்துல mudakkuvatham முழுமையாக குணம் பெறும். நம்முடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனையில பல லட்சக்கணக்கான நோயாளிகள் குணமாயிருக்காங்க. முடக்குவாதம்னால பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு நம்ம மூலிகை மருந்துகள் கொடுத்தே சரி பண்ணியிருக்கோம். உணவுல முடக்கற்றான் கீரை உணவுல அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வாதம் உங்களுக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும், வலிகளும் குறைய ஆரம்பிச்சிடும்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.